அனைத்து உறவுகளுக்கும் எனது இனிய மதிய நேர வணக்கம். நான் இந்த இன்று ஊடக மையத்தில் கலந்து கொண்டதற்கான முக்கிய காரணம் என்னவென்று கேட்டால், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாம் இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பத்தாம் மாதம் நடந்த மணற்கொள்ளை சம்பந்தமாக ஆளுநர் செயலகத்தில் ஜனாதிபதியின் பணிப்புரையின் பேரில் நடந்து முடிந்த மணற்கொள்ளை விசாரணை பூர்த்தியாகி பிரதேச செயலாளர், முன்னாள் பிரதேச செயலாளர் வலிவடக்கு அவ அவருடையதும் முன்னாள் பிரே தவிசாளர் சோவண்ணா சுகிர்தன் அவர்களும் குற்றங்கள் உறுதிப்படுத்தப்பட்டிருந்தன. ஆனால் அதற்கு பிறகு வந்த ஆளுநர் மாற்றம் இடம்பெற்றது. அதற்கு பிறகு வந்த ஆளுநர்கள் எவருமே இந்த வழக்கை முன்கொண்டு செல்வதற்கு முயற்சிக்கவில்லை. அப்போது இருந்த ஜீவன் தியாகராஜா அவர்களாலே இந்த விசாரணை மேற்கொள்ளப்பட்டு உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது. அதன் பின் பின்னர் வந்த சார்ல்ஸ் அவர்களால் இந்த வழக்கு மூடி மறைக்கப்பட்டிருக்கின்றது. தற்போது வந்திருக்கிற ஏகேடி அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட முன்னாள் அரசு அதிபர் திரு வேதநாயகம் ஐயா அவர்களும் இடம் கொண்டு சென்று இன்று ஐம்பது நாட்கள் பூர்த்தியாகியும் அவரால் எந்த க பதிலும், அதாவது நான் கொடுக்கப்பட்ட கடிதத்துக்கு எந்த பதிலும் இல்லை, அதற்கான நடவடிக்கையும் இல்லை. அதே நேரத்தில் தற்போதைய கௌரவ ஜனாதிபதி அவர்களுக்கு போட்ட கடிதத்திற்கும் இன்று ஐம்பது நாளாகி பதிலில்லை. இதற்கு முன்னர் உள்ள ஜனாதிபதிகளுக்கு கடிதங்கள் அனுப்பியிருந்தால் இருபத்தஞ்சி நாட்களுக்கு எங்களுக்கு பதில் கிடைக்கும், அது சரியா பிழையா பதில் கிடைக்கும். ஆனால் மக்களுக்குத்தான் கருத்து சொல்லுகிறார்கள் அரச உத்தியோகத்தர்கள், இத்தனை மணித்தியாலத்தில் வேலை செய்ய வேண்டும், பதினாறு நாட்களுக்கு கடிதம் அனுப்ப வேண்டும் என்று. ஆனால் இவர்களுக்கு அந்த நடவடிக்கை இல்லையா என்று ஒரு விடயமே உண்மையாக இருக்கின்றது. இந்த மணற்கொள்ளைக்கு பிறகும் சுகிர்தன் அவர்களால் இந்த மணற்கொள்ளை பேந்தும் தொடர்ச்சியாக இடம்பெற்று வந்து கொண்டிருக்கின்றது. இந்த நடவடிக்கையை ஏன் ஆளுநர் மூடி மறைக்கிறார் என்றதை உண்மையாக தெரியவில்லை. சகல ஆதாரம் கிடக்கு. இங்கே மனித உரிமை ஆணைக்குழுவால் கொடுக்கப்பட்ட கடிதம் கிடக்கின்றது. இது நீதிமன்றம் தான் இதற்கான தீர்வு வழங்க வேண்டும் என்று இங்கே ஜனாதிபதிக்கு அனுப்பிய கடிதங்கள் இருக்கின்றது, எல்லோ எல்லாமே இருக்கின்றது. இன்று சுகிர்தன் அவர்களுக்கு தேசிய பட்டியல் மூலம் நியமனம் வழங்கப்பட போகின்றது என்றும் ஒரு கதை அடிபடுகின்றது. இப்படியான கொள்ளையர்கள் எல்லாம் பாராளுமன்றத்துக்கு சென்றால் இந்த பாராளுமன்றம் மீண்டும் உருப்படுமா என்ற ஒரு கேள்வி எழுகின்றது. ஏன் ஆளுநர் இந்த மணற்கொள்ளையை மூடி மறைத்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் எனக்கு ஒரு புரியாத விடயமாக இருக்கின்றது. இன்று தற்போது இருக்கின்ற ஜனாதிபதியும் இந்த ஊழலை ஒழிப்பதாக சொல்லி இருக்கின்றார். அவருக்கும் கடிதங்கள் அனுப்பி இருக்கின்றோம். இங்கு இருந்த அமைப்பாளர் சந்திரசேகரம் அவர்களுக்கும் நான் இது சம்பந்தமாக தெரிவித்திருந்தேன். ஆகையால உடனடியாக ஆளுநர் இதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி ஆளுமை இல்லாட்டி இந்த ஆளுநரையும் மாற்றிவிட வேண்டும். என்னென்று கேட்டால் எங்களுக்கு இன மத பேதம் தேவையில்லை. எங்களுக்கு நல்ல மனிதர், நல்ல நிர்வாகத்தை கொண்டு செல்லக்கூடிய ஒருவரை தேவை. ஏனென்றால் இங்கு மாகாண ச அரசாங்கம் இல்லை. ஆகையால ஆளுநர் தான் இதற்கான முழு பொறுப்பையும் எடுக்க வேண்டிய நிலைமை இருக்கின்றது. இன்றைக்கும் இந்த மணற்கொள்ளை இடம்பெறுகின்றது போலீசாரின் அனுமதியுடன். இங்கே பாருங்கள், இந்த வழக்கு பிடிபட்ட அன்று கிராம சேவையாளரால் த வழக்கு தாக்கல் என்டி போடப்பட்டிருக்கின்றது. ப பத்தொன்பதாம் தேதி போடப்படுகின்றது. ஆனால் போலீசாரால் கொடுக்கப்பட்ட கடிதத்தில் இருபதாம் தேதி தான் போடப்பட்ட என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படியான நிலவரத்தில் எல்லோரும் சேர்ந்தே இந்த களவுகளை இங்கு தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். உடனடி விசாரணையை ஆளுநர் நடத்துவாராக இருந்தால் நிச்சயமாக பல கள்ளர்கள் இதிலிருந்து வெளிப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். ஆகையால் இதை தற்போதைய அரசாங்கம் கவனத்தில் கொண்டு இருக்கிற ஆளுநரும் இதை கவனத்தில் கொண்டு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம்.